சிற்றம்பலம். எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருத்தில்லை திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். அரியானை அந்தணர்தம் சிந்தை யானை அருமறையின் அகத்தானை அணுவை யார்க்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழொளியை தேவர்கள்தம் கோணை மாற்றை கரியானை நான் முகனை கனலை காற்றை கனை கடலை கூளவரையே கலந்து நின்ற பெரியானை பேரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாளே. கற்றானை கங்கை வார்சடையான் தன்னை காவிரி சொல்வலஞ்சுழியும் கருதி நானை அற்றார்க்கும் அளந்தார்க்கும் அருள் செய்வானை ஆரூரும் புகுவானை அறிந்தோமல்றே மற்றாரும் தன்னொப்பார் இல்லாதானை வானவர்கள் எப்பொழுதும் வணங்கி ஏத்த பெற்றானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாளே. கருமானின் உரியதலை உடையாவிக்கி கனைக்கழல்கள் கலந்தொழிப்ப அனல் கை ஏந்தி வருமான திரள் தோள்கள் மட்டே தாட வளர்மதியம் சடை கணிந்து மானேர் நோக்கி அருமான வான்முகத்தால் அமர்ந்து காண அமரர் கணம் முடி வணங்க ஆடுகின்ற பெருமானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாளே. அருந்தவர்கள் தொழுதேத்தும் அப்பன் தன்னை அமரர்கள் தம் பெருமானை அரணை மூவா மருந்தமரர் கருள் புரிந்த மைந்தன் தன்னை மறிக்கடலும் குளவரையும் மண்ணோ விண்ணும் திருந்தொழிய தாரகையும் திசைகள் எட்டும் திரிசுடர்கள் ஓர் இரண்டும் பிறவும் மாய பெருந்தகையை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாளே. அருந்துணையை அடியார்தம் அல்லல் தீர்க்கும் அருமருந்தை அகல் ஞால தகத்துள் தோன்றி வருந்துணையும் சுற்றமும் பற்றும் விட்டு வான் புனல்கள் அகத்தடக்கி மடவாரோடும் பொருந்தனை மேல் வரும் பயனை போக மாற்றி பொது நீக்கி தன்னை நினைய வல்லோர்க்கென்றும் பெருந்துணையை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. கரும்பமரும் மொழி மடவாள் பங்கன் தன்னை கனவயிர குன்றனைய காட்சி யானை அரும்பமரும் பூங்கொன்றை தாரான் தன்னை அருமறையோடாரங்கமாயினானை சுரும்பமரும் கடிப்பொழில்கள் சூழ்த்தென் நாரூர் சுடர் கொழுந்தை துளக்கில்லா விளக்கை மிக்க பெரும்பொருளை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. வரும் பயனை எழு நரம்பின் ஓசை யானை வரை சிலையாவானவர்கள் முயன்ற வாழி அரும்பயம் செய்ய உணர்புறமெறிய கோத்த அம்மானை அலைக்கடலஞ்சயின்றான் தன்னை சுரும்பமரும் குழல் மடவார் கடைக்கண் நோக்கில் துளங்காத சிந்தையராய் துறந்தோருள்ள பெரும்பயனை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. காரானை ஈருருவை போர்வை யானை காமரு புங்கச்சி ஏகம்பன் தன்னை ஆரேனும் அடியவர்கட்கணியான் தன்னை அமரர்களுக்கு அறிவறிய அளவிலானை பாரூரும் விண்ணோரும் பணிய நட்டம் பயில்கின்ற பரஞ்சுடரை பரனை எண்ணில் பேரானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. முற்றாத பால்மதியம் சூடி நானை மூவுலகும் தானாய முதல்வன் தன்னை செற்றார்கள் புறமூன்றும் செற்றான் தன்னை திகழொளியை மரகதத்தை தேனை பாலை குற்றால தமந்துரையும் குழகல் தன்னை கூத்தாட வல்லானை கோணை ஞானம் பெற்றானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. காரொளிய திருமேனி செங்கண் மாலும் கடி கமல திருந்தயனும் காணா வண்ணம் சீரொளிய தழல் பிழம்பாய் நின்ற தொல்லை திகழொளியை சிந்தைதனை மயக்கம் தீர்க்கும் ஏரொளிய இருநிலனும் விசும்பும் விண்ணும் ஏழுலகும் கடந்தண்ட தப்பால் நின்ற பேரொளியை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. திருச்சிற்றம்பலம்.